அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரகாத்துஹு. என்ன கையில் காசே தங்க மாட்டேங்குது, நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் பரக்கத்தே நமக்கு இருக்க மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? அதற்கு மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்க. நிச்சயமாக நம்ம பரக்கத்தான செல்வ செழிப்பான வாழ்க்கையை கண்டிப்பாக நம்ம வாழ்வோம் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. ஹஸ்ரத் என்ன சொல்கிறீங்க, பணத்தை நம்ம எதில் போடணும் அப்படின்னு நீங்கள் ஆர்வமாக கேட்குறீங்களா? நீங்கள் பணத்தை பேங்க்லேயோ வட்டிக்கோ விட வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரே ஒரு வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்க. நிச்சயமாக நம்ம செல்வ செழிப்போடு நம்ம வாழ்வோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க சதக்கா. நீங்கள் சதக்காவை என்ன நோக்கத்தோடு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கபூலாக ஆகும். நம்ம நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சதக்கா என்பது ஒருபோதும் உங்கள் பொருளாதாரத்தை என்ன செய்யாது, குறைக்காது என்பதாக நம்ம நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வாரம் நம்ம 2000 ரூபா சம்பாதிக்கிறோமா, அதிலிருந்து ஒரு 20 ரூபா எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில், யா அல்லாஹ் இந்த சம்பாத்தியத்தில் எனக்கு அதிகமான பரக்கத்து கூடிய அல்லான்னு நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் கொடுங்க. 20 ரூபாயின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் 10 ரூபாயும் கொடுக்கலாம், நீங்கள் 5 ரூபாயும் கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கக்கூடியப்ப எண்ணம், யா அல்லாஹ் இந்த காசில் இந்த சம்பாத்தியத்தில் எனக்கு அதிகமான பரக்கத்துக்கூடிய அல்லாஹ் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் சதக்கா செய்யுங்க. நீங்கள் என்ன நோக்கத்தோடு சதக்கா செய்கிறீங்களோ அந்த சதக்கா என்பது நிச்சயமாக நம்முடைய வாழ்வாதாரத்தை அதிகமாக செழிசெழிப்பாக ஆக்கி வைக்கும் என்பதில் எவ்விதமான சந்தேகமில்லை. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.